வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய Anandha Kannan technology channel.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ஆண்டிற்குரிய ஐடி ப்ரொஜெக்ஷன் ரிப்போர்ட் Kalanjiyam website லேருந்து எப்படி download பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ சர்ச் என்ஜினில் போயிட்டு களஞ்சியம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அதில் வர முதல் ஆப்ஷன் பாருங்கள், டிஎன்டிஏ களஞ்சியம் இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் தான் வரும். லெஃப்ட் சைடில் ஒரு விண்டோ இருக்குது பாருங்கள், லாகின் விண்டோ. இதில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற IFHRMS யூசர் ஐடி பாஸ்வேர்டை இங்கே இன்புட் பண்ணுங்கள். யூசர் ஐடி பாஸ்வேர்டை இன்புட் பண்ண பிறகு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து அப்படியே அழகாக டைப் பண்ணுங்கள். கீழே சைன்இன் அப்படின்னு இருக்கு, அதை கொடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் இதில் முதல்ல இருக்கிற இ சர்வீசஸ் ஹெச்ஆர் ஃபினான்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஹோம் ஹெச்ஆர் எம்ப்ளாயி செல்ஃப் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐக்கானோட கீழே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் லாஸ்ட்டாக இருக்கிற ஏரோ மார்க் இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ எந்த ஆப்ஷன் நம்ம தேடிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அது வரைக்கும் கிளிக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ reports அப்படின்னு வந்திருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. reports அப்படின்ற பேஜில் நிறைய reports கொடுத்துருப்பாங்க. அதில் கீழே பாருங்க, income tax projection report self service அப்படின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு நேராக இருக்கிற இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே இந்த பேஜில் மந்த் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் லென்ஸ் ஐக்கான் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸில் டச் பண்ணுங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் ஜேஏஎன் ஒரு ஐஃபன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றத நீங்கள் கொடுக்கணுங்க. ஜேஏஎன் ஒரு ஐஃபன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. டைப் பண்ண உடனே கீழே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் காட்டும், இதுதான் தேவையான்னு சொல்லிட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அதே பேஜில் மேலே பாருங்கள் கண்டினியூ அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் அதே பேஜில் மேலே சப்மிட் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஓகே அப்படின்னு வந்திருக்குங்க, இந்த ஓகே பட்டனை கொடுத்துருங்க. இப்போ அந்த பேஜில் மானிட்டர் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும், அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்க. இப்போ கிளிக் பண்ண உடனே இப்போ நீங்கள் ப்ராசஸ் பண்ண ரிப்போர்ட் வந்து இங்கே கம்ப்ளீட் ஆகிருக்கும். கம்ப்ளீஷன் ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த இடத்துல அவுட்புட் அப்படின்னு இருக்கு பாருங்க, வியூ அவுட்புட், இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ அந்த ஃபைல் டவுன்லோட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் சொல்லி கொடுக்கலாங்க. ஐடி ப்ரொஜெக்ஷன் ரிப்போர்ட் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிருக்குங்க. இப்போ இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம், நீங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கூல், எந்த வருஷத்துக்குரிய இந்த ஐடி ப்ரொஜெக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி மேலே அனைத்து விவரங்களும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் ஃபுல்லாக உங்களுடைய சேலரி எவ்வளவு, இந்த ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஐடி அமௌண்ட் எவ்வளவு கட்டியிருக்கீங்க, உங்கள் சம்பளத்துலேருந்து கட்டியிருக்கீங்க, இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் எவ்வளவு கட்டணும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஐடி கால்குலேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.